இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடய பிறப்பை கதைக்கப் போறோம் என்றால், இந்த வாழ்க்கை என்கிற ஒரு விடயத்தில் குறித்து நாங்கள் செல்ல போறோம். வாழ்க்கை எதை நோக்கி செல்கிறது, வாழ்க்கையின் என்ன மகிழ்ச்சி, வாழ்க்கை எதை சொல்ல வருகிறது என்கிற விடயங்களை நாங்கள் கதைக்கலாம். உண்மையிலேயே இன்றைய இந்த தலைப்பை நாங்கள் தெரிவு செய்வதற்கான காரணம், இன்றைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பலவிதமான விடய பிறப்புகள் எங்களுக்கு புரிந்திருக்கும். ஒன்றரை வயது குழந்தை வாந்தி எடுத்த நிலையில் உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தி, யாழ்ப்பாணத்திலே வந்து மோட்டார் சைக்கிள் மீது இனம் தெரியாத குழு தாக்குதல், தேரின் கலசம் கலன்று விழுந்து பெண்ணொருவர் உயிரிழப்பு, ஹயஸ் மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், யாழ்ப்பாணத்தில் இருபத்தி நான்கு வயது இளைஞன் மலேரியா காய்ச்சலால் இனம் காணப்பட்டிருக்கிறார், சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்லவில்லை என்ற ஒரு மாணவன் போராட்டம், இப்படி பலவிதமான பல எடுத்துரைப்புகளை இன்றைய பத்திரிகை சொல்லி நிற்கிறது. விபத்து இன்னொரு பக்கம், கொழும்பு நோக்கி சென்ற வாகனம் இருபத்தொரு பேர் காயம். இப்படி வாழ்க்கை என்பது பல விதங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் வாழ்க்கையிலே வந்து எது மகிழ்ச்சி என்பதை நோக்கி பலரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எது மகிழ்ச்சி? ஒருவர் வந்து ஆடம்பரமான ஒரு வீட்டிலே, நல்ல உல்லாசமான ஒரு வீட்டிலே ஒரு கார் ஒன்றை வைத்துக்கொண்டு அவர் வீதியால் செல்கிறார். ஒரு வீடு அவருக்கு உல்லாசமான நல்ல வீடு ஒன்று இருக்கிறது, கார் இருக்கிறது, நல்ல அணிகலன்களை அணிந்து செல்கிறார். இதுதானா மகிழ்ச்சி என்று பலரும் நினைக்கக்கூடும். அதுதான் மகிழ்ச்சி என்பதுதான் பலர் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஒருவர் ஆடம்பரமாக வாழ்கிறார், அவர் நல்ல ஒரு ஆடம்பரமான கார் வைத்திருக்கிறார், நல்ல அடுக்குமாடி வீடு இருக்கிறது, நல்ல நகைகள் போட்டிருக்கிறார், அவர் ஒரு நல்ல அவருக்கு நல்ல ஒரு குடும்பம், நல்ல மனைவி கிடைத்திருக்கிறார், நல்ல பிள்ளைகள் இருக்கிறார் என்று நாங்கள் பார்த்த உடனே அவருக்கு என்ன, அவர் நல்ல வசதியானவர் தானே என்று சொல்லுகின்ற ஒரு செயற்பாடு தான் இருக்கிறது. மகிழ்ச்சி உண்மையில் வெறுமனே அதிலே தங்கி இருப்பதில்லை. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் இதைத்தான் மகிழ்ச்சி என்று சொல்கிறார்கள். ஒருவன் சந்தோஷமாக இருப்பதற்கு இதுதான் காரணம், இது மட்டும்தான் காரணம் என்பதை வாழ்க்கையிலே வந்து அவர்கள் சொல்லிவிட்டு செல்கிறார்கள். ஆனால் அந்த வசதி படைத்தவருக்கும் மகிழ்ச்சி என்பது இருக்குமா என்பது அவரிடம்தான் நாங்கள் வினவ வேண்டும். உண்மையிலே அது மகிழ்ச்சி அல்ல. நாங்கள் மகிழ்ச்சியை வந்து வெறுமனே அந்த காரில் போகின்ற பொழுது அல்லது அந்த காரினுடைய உருவமைப்பை பார்க்கின்ற பொழுது அல்லது காரில் நாங்கள் செல்கின்றது மற்றவர்கள் எங்களை பார்க்கின்ற பொழுது மட்டும் அந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு உருவாகலாம். அல்லது அந்த ஆடம்பரமான வீட்டிலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அந்த ஆடம்பரமான வீடை மற்றவர்கள் பார்த்து எங்களிடம் எங்களை பார்த்து புன்னகைக்கின்ற பொழுது அல்லது அந்த வீட்டை நாங்கள் அப்பப்பொழுது பார்த்து ஆசுவாசப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி இருக்கலாம். அதற்கு பிற்பாடு அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்குமா அல்லது அந்த மகிழ்ச்சி எங்களுடைய மனதில் இருக்குமா என்பது கேள்விக்குறி. அது உண்மையிலேயே மகிழ்ச்சி வந்து நாங்கள் வசதி வாய்ப்பை பொறுத்து பார்க்கக்கூடாது. பலரும் அதைத்தான் தவறாக நினைக்கிறார்கள். நிறைய காசு புழங்கினால் அவர் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறார், ஆடம்பரமாக வாழ்ந்தால் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறார், நல்ல என்ஜாயாக எல்லாவற்றையும் அனுபவிக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், பிள்ளை குட்டிகளுடன் குதூகலிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொல்வதெல்லாம் அர்த்தப்படாது.
ஏனென்றால் வாழ்க்கையிலே வந்து மகிழ்ச்சி என்பது யாருமே பெற முடியாத ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் பார்க்கின்ற மகிழ்ச்சி தற்காலிக மகிழ்ச்சி, அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை நாங்கள் எப்பொழுதுமே பெறவில்லை. ஏனென்றால் எங்களுக்கு திருப்தியான மனதில்லை, அதுதான் உண்மையான விடயம். உண்மையான மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் மனதிலே திருப்தி என்கிற ஒரு நிலை வர வேண்டும். நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய ஒரு செல்லிட தொலைபேசியை வைத்திருக்கிறோம் என்றால் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் பெரிய போன், அதாவது கொஞ்சம் விலை கூடிய ஐபோனோ ஏதோ ஒன்று வச்சிருக்கிறார் என்றால் எங்களுக்கு மனசு அதை நோக்கித்தான் நகரும். அட என்னட்ட இந்த போன் தானே இருக்கு, அப்படி ஒரு போன் எடுக்கணும் என்கிற ஒரு மனநிலை வரும். ஆகவே இங்கே வந்து அந்த மகிழ்ச்சி என்பது கூட என்னிடமும் சில தொலைபேசி இருக்கிறது, அவரிடமும் இருக்கிறது என்கிற விடயம் இல்லாமல் நானும் பாவிக்கிறேன், அவரும் பாவிக்கிறேன், என்னிடம் எல்லா ஆப்ஸும் இருக்கு, அவரிடம் இருக்கு. இருந்தாலும் அந்த போன் வகைகளிலும் கூட விலை வித்தியாசத்திலே அல்லது அதனுடைய ஸ்டைலிலே அல்லது அதனுடைய எம்பி அளவுகளே ஏதாவது ஏதோ ஒரு விதத்திலே வந்து நாங்களுக்கு அது பிடிக்கிறது. அதே போல இன்னொரு இன்னொரு போன் வைத்து அதை பிடிக்கிறது. ஆகவே என்ன, அந்த மனம் வந்து அலை பாய்ந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியை நாங்கள் நிரந்தரமாக பெற முடியவில்லை. அதற்கு மனசு தான் முழு முழு ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்க வேண்டும். நாங்கள் சரியான திட்டமிட்ட ஒரு மகிழ்ச்சியை பெற வேண்டுமாக இருந்தால், வெறுமனே நாங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தால் அது மகிழ்ச்சி ஆகாது என்பதற்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொல்ல வருகிறேன். ஆகவே எதுக்கும் திருப்தியான ஒரு நிலையை நாங்கள் கொண்டு வர வேண்டும். என்றால் வாழ்க்கை என்பது நாங்கள் வாழப்போன்ற காலம் எங்களுக்கே தெரியாது. தெரிகின்ற அந்த காலத்தில் நாங்கள் இவ்வளவு காலம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் கிடைக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை சரியாக நாங்கள் புரிந்து வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். என்றால் இறப்புகள் என்று பலவிதமாக பல நேரத்தில் பல நொடிகளில் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சாதாரணமாக ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது அல்லது சாதாரணமாக ஒரு விடயத்தை தட்டி கழிக்கின்ற பொழுது அதுவே எங்களுக்கு ஆபத்தாக வருகின்ற விடயங்களை நாங்கள் இன்று செய்திகளில் பார்க்கிறோம். ஒருவருக்கு நாய் கடித்திருக்கிறது, அவர் அதற்கு பொருட்படுத்தவில்லை, காயம் மாறிவிட்டதான் என்று இருந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு நீர்வரப்பு நோய் உருவாகி இருக்கிறது. ஆஹ் இன்றைய சமய நம்பிக்கை அடிப்படையில் அவருக்கு வயிற்று கூத்து வருகின்ற அவர் தனக்கு செய்வினைகள் செய்து விட்டார்களோ என்கின்ற எண்ணத்திலே வைத்திய வைத்தியரிடம் செல்லாமல் வைத்தியரிடம் மருந்து எடுத்திருக்கிறார் வயிற்று கூத்துக்கு, ஆனால் அந்த மருந்து பாவிக்கவில்லை. மற்றவர் சொல்லியிருக்கிறார்கள் இது வயிற்று கூத்து ஏதோ செய்வினைதான் என்றோடனே கோ சாமிகிட்ட கோயில் கோயில்கிட்ட கட்டு கேட்கிறவர்கிட்ட போனோன்னே அவர் சரி ஏதாவது ஒரு மருத்துவம் இறை வழிபாட்டினூடாக செய்கின்ற பொழுது அது அவருக்கு நீர்வரப்பு நோயினுடைய தன்மையினால் அவர் மரணமடைந்தார் என்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது இது என்னத்தை சொல்ல வருகிறார், மரணம் எந்த விதத்திலும் எப்படியும் எந்த வடிவத்திலும் வரலாம். நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை இருக்கின்ற காலத்தில் சரியாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் வாழ்வதற்கேற்ற தகுதி முறைகளை நாங்கள் கண்டு அதற்கேற்ற விதத்தில் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் உண்மையிலேயே வந்து மன சந்தோஷமாக அடைகிறார் என்றால் அவர் வறுமையில் இருந்தாலும் சந்தோஷத்தை பெற முடியும். சந்தோஷத்துக்கு வறுமை எப்பொழுதும் காரணமாக, அதாவது இந்த வறுமை என்பது வந்து மகிழ்ச்சிக்கு தடை அற்ற ஒரு விடயம் தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நான் நினைக்கலாம், வறுமையில் இருந்தால் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது, வறுமை என்றால் ஒன்றுமே எங்களிடம் இருக்காதே, சாப்பிடக்கூட எங்களுக்கு வழி இல்லையே, இந்த வறுமையில் எப்படி நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது என்று நினைத்தால் சொல்வார்கள், போதும் என்று மனமே பொன் செய்யும் மருந்து என்பது போன்று எங்களுக்கு ஒரு திருப்தி நிலையில் நாங்கள் இருக்க வேண்டும்.
நாங்கள் எங்களுக்கு இது போதும், இந்த அளவிலே வாழ்க்கை நடத்துவோம், எங்களுக்கு கிடைப்பதை கொண்டு நாங்கள் நிறைவாக இருப்போம். இவ்வாறான ஒரு விடயத்தை நாங்கள் செய்து கொண்டிருந்தாலே எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியை கொண்டு செலுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த தற்காலிக மகிழ்ச்சியை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அது மற்றவர்களை பார்த்து நாங்கள் பொறாமைப்படுவதையோ அல்லது மற்றவர்களை பார்த்து கோபம் அடைவதோ அல்லது மற்றவர்களை பார்த்து இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஏக்கம் அடைவதை விடுத்து, எங்களுக்கு இவைதான் இப்படி இப்படித்தான் இருக்கிறது, எங்களுடைய முயற்சியினூடாக நாங்கள் வளர வேண்டுமே ஒழிய மற்றவர்களை பொறாமைப்பட்டு பார்த்தோ அல்லது மற்றவர்களிடம் அடாவடித்தனம் செய்தோ அல்லது மற்றவர்களை புறக்கணித்தோ நாங்கள் சந்தோஷத்தை பெற முடியாது என்பதை இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு வாழ்வியலின் அடிப்படை தத்துவமே இதுதான். வாழ்க்கையிலே இரண்டு எல்லாம் இருக்கிறது, இன்பம் துன்பம், இரவு பகல். எப்படி நாங்கள் எல்லாவற்றையும் இரட்டை வடிவத்தில் எடுத்துக்கொள்கிறோம், அதே போன்று இப்படித்தான் வாழ்க்கை நகரும் என்பதை நாங்கள் சரியாக திட்டமிட்டாலே வாழ்க்கை சரியாக நகர்ந்து கொண்டிருக்கும். அதை விடுத்து எனக்கு இப்படி அமையவில்லை அல்லது எனக்கு இப்படி நடக்கவில்லை அல்லது எனக்கு இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்று நாங்கள் பலரும் பல விதமான போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையினுடைய முடிவு தளம்பலே எங்களுக்கு தெரியாத ஒரு நிலையிலே எப்பொழுதும் வரை நாங்கள் உலகத்தில் இருக்க போகிறோம் என்கிற ஒரு விடயம் தெரியாமலே நாங்கள் இன்று பலரை பார்த்தால் காணி சேர்ப்பது, காணிகளை, அதாவது ஏதோ நாங்கள் போகின்ற பொழுது எல்லாவற்றையும் கட்டி மூட்டை கட்டி எங்களுக்கு காணிகளை எல்லாம் அப்படியே தந்து அனுப்ப போகிறார்கள் போன்று நாங்கள் காணி சேர்ப்பதிலிருந்து, நகை சேர்ப்பதிலிருந்து, வீடு வாசல் கட்டுவதிலிருந்து, ஆடம்பரமாக கார் வாங்குவதிலிருந்து எல்லாவற்றையும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று ஓடி ஓடி உழைத்து அதை அனுபவிக்க முடியாத நிலையிலே பலர் இருக்கிறார்கள். பலர் உழைத்து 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 எல்லாவற்றையும் பெற்றுக் கொண்டிருப்பார்கள், எல்லாவற்றையும் சேகரித்துக் கொண்டிருப்பார்கள். தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று உழைப்பார்கள். ஆண் பெண்ணாக கூட குடும்பத்தில் உழைப்பார்கள், எல்லாவற்றையும் சொத்துக்களாக சேகரிப்பார்கள். இறந்து போகின்ற பொழுது ஒன்றுமே கொண்டு போக மாட்டார்கள். சில வழியில் அவர்களுக்கு பிள்ளைகள் கூட இல்லாவிட்டால் அதை அனுபவிப்பதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். இதுதான் வாழ்க்கை என்பது எப்பொழுது அந்த இறக்கின்ற தருவாயிலும் அவர்கள் புரிவார்களோ எங்களுக்கு தெரியாது. அதுதான் இயற்கையினுடைய நியதி. இருக்கின்ற வரை சந்தோஷமாக வாழ்வதற்கான வழி என்ன, அந்த வழிமுறையை நாங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் இல்லையா கார்த்தியாயினி?
நிச்சயமாக தான் அண்ணா. நாங்கள் இன்றைக்கு பல விடயங்களை இந்த தலைப்பகுதியில் ஆரம்பத்தில் கூறியிருக்கிறோம். குறிப்பாக இந்த எது வாழ்க்கை என்பது இந்த குறிப்பாக எங்களை போன்ற இந்த இளைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகமாகவே இருக்கிறது. ஏதோ ஒரு கல்விக்கு பின்னால நாங்கள் ஓடுறோம், ஏதோ ஒரு படிப்புக்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு அந்த படிப்புக்கு ஏத்த மாதிரி எங்களுக்கு ஒரு வேலை வர வேணும், அந்த வேலையிலையும் தங்கள் எங்களோட படிப்புக்கு ஏத்த மாதிரி வருமானம் வர வேண்டும் அப்படி என்று பல பல வகையில வந்து பல மாணவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். குடும்பஸ்தர்களை பார்த்தால் குடும்பம், குடும்பத்திற்காக உழைக்கணும், பிள்ளைகளுக்காக உழைக்க வேணும் அப்படி என்று கூறுவார்கள். இந்த ஒரு இந்த பைக் இளைஞர்களை வந்து இந்த குறிப்பாக இந்த ஆண்களை வந்து பைக் ஓடுற வேகத்தை வைத்து இவர்கள் யாராக இருப்பார்கள், குடும்ப தலைவர்களாக இருப்பார்களா, இளைஞர்களாக இருப்பார்களா, இளம் ரத்தமாக இருக்குமா அப்படி என்று குறிப்பாக மதிப்பிட முடியும்னு சொல்வார். ஒரு அறுபது எழுபதுல போறார்கள்னு சொன்னா அது ஒரு இளம் ரத்தமாக இருக்கும். அதே நாற்பது முப்பது அந்த வேகத்துக்குள்ள போனா அவர்கள் ஒரு குடும்பஸ்தர்களாக இருப்பார்கள் என்று காலமாக ஆக அந்த பொறுப்புகளும் நாங்கள் வந்து இனியும் சின்ன பிள்ளைகள் இல்லை, இனியும் நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்காரங்களை செல்லமா சின்ன பிள்ளைகளா வச்சிருக்கணும் என்ற காரணத்துக்காக நாங்களும் இன்னும் இந்த பொறுப்புகளை உணராமல் இருக்க முடியாது என்பதை காலம் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கும். இப்ப வாழ்க்கை என்றால் என்ன என்று ஒரு இடங்களை பார்க்கக்குள்ள நல்லா படிக்கணும், நல்லா உழைக்கணும், காசு சேர்க்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், இப்படி ஒன்று இருக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கக்குள்ள வாழ்க்கை என்றது எது என்றால் நாளைக்கு நிச்சயம் இல்லாத ஒன்றாகத்தான் இருக்குது. அதை ப்ரெடிக்ட் பண்ணவே எல்லாமே இருக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்றக்குள்ள நாங்க ஏதோ உங்களுக்கு தேவையானது மூன்று வேளை சாப்பிடுற அளவுக்கும் நிம்மதியா சந்தோஷமா வாழ்ற அளவுக்கும் உழைச்சிட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தோமா அதுதான் வாழ்க்கை என்று ஒரு சில பகுதிகளில் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு இந்த முதுமை உணர்த்தக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும், இந்த தனிமை உணர்த்தக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் என்று சொன்னால், இல்ல நாங்கள் வந்து எங்களுக்கு வாழ்க்கை என்றது நாங்கள் உழைச்சு நாங்கள் சாப்பிட்டா மட்டும் காணாது, எங்களை சுத்தி இருக்கிற ஆட்களோடையும் நாங்கள் கொஞ்சம் நேரம் செலவழிக்கணும், அவர்களோடையும் வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உறவுகளை நாங்கள் வலுப்படுத்தி கொண்டு சொல்லணும். கடைசி கட்டத்துல எங்களுடன் யார் இருப்பார்கள்னு சொன்னால் எங்களுடைய ரத்த சொந்தங்களாக இருக்கும், எங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கும். இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நேரம் செலவழித்திருக்கலாமே, அவர்களுடன் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு இடத்திற்கு போய் சந்தோஷமா இருந்திருக்கலாமே அப்படின்றது அந்த முதுமையோ அல்லது இந்த ஒரு தனிமையோ உங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படி வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுத் தந்து கொண்டிருக்கிறது. அப்ப பத்திரிகைகள்ல இப்படி எல்லாம் செய்தி வருது, அதுக்காக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வெறுத்து விட முடியாது. இருக்கிற நாளை சந்தோஷமாக வாழ்வோம் இல்லையாண்ணா?
உண்மையிலேயே வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே, இருக்கின்ற வரை மனமகிழ்ச்சியுடன் வாழ்வதற்காக நியாயமான நீதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் அந்த மேம்படன் குணம் சேர்ந்தன் மற்றும் நன்றி.
மற்றும் ஹார்த்தியானி. நன்றி நேயர்களே.